அது ஒரு அரசு அலுவலகம். பெண்கள் பலர் பணிபுரிந்து கொண்டிருந்தனர். அந்த அலுவலக மேலாளர் ஒரு சிடுமூஞ்சி என பெயரெடுத்தவர். எந்த நேரமும் வேலையில் ஏதாவது குறை கண்டு திட்டிக் கொண்டே இருக்கும் பழக்கம் உள்ளவர். அந்த பெண்களுள் ஒருவர் அவ்வாறு அடிக்கடி திட்டு வாங்குவார். மேலாளரின் அறையிலிருந்து வரும்போதெல்லாம் மூக்கை சிந்தி கண்ணை துடைத்து கொண்டே வருபவர் தனது இருக்கையில் வந்து அமர்ந்ததும் தனது கைப்பையை திறந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்து பார்த்து கொள்வார். சிறிது நேரத்தில் ஆறுதலாகி வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார். இதை எதிரிலிருந்து இன்னொரு சக பெண்பணியாளர் பலமுறை கவனித்து கொண்டே இருந்தார். ஒரு முறை அந்த திட்டு வாங்கிய பெண்மணி தனது கைப்பையில் இருந்த போட்டோவை எடுத்து பார்த்து கொண்டிருந்த போது எதிர் சீட்டு பெண்மணி மெதுவாக அவர் அருகில் சென்று, அது என்னடி ஃபோட்டோ, எந்த சாமியார் படம், அதை பார்த்ததும் அமைதியாகி நார்மல் லெவலுக்கு வந்து விடுகிறாயே, எனக்கு கொஞ்சம் காட்டேன் என்று கேட்டார். அடி போடி இவளே, இதை பார், இது என் கணவரின் ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை பார்த்ததும் இந்த ஆள் வீட்டில் திட்டுற திட்டுக்கு இந்த மேனேஜரின் திட்டு எவ்வளவோ பரவாயில்லை என்ற எண்ணம் வரும். அதுவே என்னை சாந்தமாக்கிவிடும் என்றார். இக்கரைக்கு அக்கரை பச்சை என்பார்கள் பொதுவாக. ஆனால் இந்த பெண்மணி விஷயத்தில் அக்கரைக்கு இக்கரை பச்சை என்றல்லவா சொல்ல தோன்றுகிறது. சரிதானே?